அப்படின்னா அது வந்து பயத்தை ஏற்படுத்தும் வாழ்க்கைக்கு. மூன்றாவது நான்கு மாதங்களில் தன விரயம், பண செலவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முதல்ல மூன்று, இரண்டாவது மாதத்திற்கு இரண்டாவது நான்கு மாதங்களுக்கு சைபர், அப்புறம் ஒன்று அப்படின்னு போட்டிருக்கு. இப்படி பரணி நட்சத்திரத்திற்கு ஆறு ஒன்று நான்கு, கிருத்திகை நட்சத்திரத்திற்கு ஒன்று இரண்டு இரண்டு, ரோகிணி நட்சத்திரத்திற்கு நான்கு நான்கு சைபர் சைபர், மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு ஏழு ஒன்று மூணு மூன்று, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இரண்டு இரண்டு ஒன்று, புனர்பூச நட்சத்திரத்திற்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு, பூச நட்சத்திரத்திற்கு சைபர் ஒன்று இரண்டு, ஆயில்ய நட்சத்திரத்திற்கு மூன்று இரண்டு சைபர், மக நட்சத்திரத்திற்கு ஆறு பூஜ்ஜியம் மூன்று, பூர நட்சத்திரத்திற்கு ஒன்று ஒன்று ஒன்று, உத்திர நட்சத்திரத்திற்கு நான்கு இரண்டு நான்கு, ஹஸ்த நட்சத்திரத்திற்கு ஏழு பூஜ்ஜியம் இரண்டு, சித்திரை நட்சத்திரத்திற்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம், சுவாதி நட்சத்திரத்திற்கு ஐந்து இரண்டு மூன்று, விசாக நட்சத்திரத்திற்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, அனுஷ நட்சத்திரத்திற்கு மூன்று ஒன்று நான்கு, கேட்டை நட்சத்திரத்திற்கு ஆறு இரண்டு இரண்டு, மூல நட்சத்திரத்திற்கு ஒன்று சைபர் சைபர், பூராட நட்சத்திரத்திற்கு நான்கு ஒன்று மூன்று, உத்திராட நட்சத்திரத்திற்கு ஏழு இரண்டு ஒன்று, திருவோண நட்சத்திரத்திற்கு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு, அவிட்ட நட்சத்திரத்திற்கு ஐந்து ஒன்று இரண்டு, சதய நட்சத்திரத்திற்கு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மூன்று பூஜ்ஜியம் மூன்று, உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஆறு ஒன்று ஒன்று, ரேவதி நட்சத்திரத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு. இப்படி ஒவ்வொரு கந்தாய பலனாக அது குறிப்பிட்டிருக்கு. ராசி ஆதாயம்னு பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் இந்த ஆண்டு வந்து இரண்டு ஆதாயமும் விரயம் வந்து பதினான்காகவும், ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் ஆதாயம் பதினொன்றாகவும் விரயம் ஐந்தாகவும், மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் ஆதாயம் பதினான்காகவும் விரயம் இரண்டாகவும், கடகராசிக்கும் கடகராசிகளுக்கு ஆதாயம் பதினான்கு விரயம் எட்டு, சிம்ம ராசிக்கு ஆதாயம் பதினொன்று விரயம் பதினொன்று, தனுர் ராசிக்கும் மீன ராசிக்கும் ஆதாயம் ஐந்து விரயம் ஐந்து, மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் ஆதாயம் எட்டு விரயம் பதினான்கு. அந்த ஆதாயம் விரயம்னா நமக்கு வரக்கூடிய தன லாபங்களை பொறுத்து இருக்கு. இந்த ஆண்டுகள் சில பேருக்கு சமமாக இருக்கும், சில பேருக்கு ஏற்றத்தாழ்வாகும், எல்லா ஆண்டுகளையும் வர்றது தான். எதையும் பற்றி ரொம்ப